P M Kisan Samman Nidhi Yojana திட்டத்துல இது வரைக்கும் பத்தொன்பது தவணை பணம் கொடுத்துருக்காங்க. இருபதாவது தவணை விரைவில் விடுவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளியாகிருக்கு. அது என்ன அப்படின்னு இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போற ஒவ்வொரு வீடியோ உங்க நிமிஷம் நோட்டிஃபிகேஷனா பார்க்க முடியும். ஸோ இந்த P M Kisan Samman Nidhi Yojana திட்டம் வந்து மத்திய அரசால விவசாயிகளுக்கு ஒரு வருடத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்காக தொடங்கப்பட்டது. இது எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, நான்கு மாதங்களுக்கு ஒரு தடவை ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு மூணு தடவை கொடுப்பாங்க. இந்த P M Kisan Samman Nidhi திட்டத்துல பத்தொன்பது தவணைக்கான பணம் இது வரைக்கும் விவசாயிகளுடைய வங்கி கணக்குல நேரடியாக செலுத்தப்பட்டிருக்கு. இப்போ இருபதாவது தவணையின் பணம் இந்த மாதம் இறுதிக்குள்ள செலுத்தப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு மிக முக்கியமான தகவல் வெளியாகிருக்கு. இது யார் யாருக்கெல்லாம் செ-, செலுத்தப்படும் அப்படின்னா, கட்டாயமா இகேஒய்சி செஞ்சிருக்கவங்களுக்கு மட்டும்தான் செலுத்தப்படும். ஸோ இகேஒய்சி எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா கே-, கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் அது எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்கான டீட்டெயில்டு வீடியோ போடுறேன். ஸோ நீங்க P M Kisan Samman Nidhi சம்பந்தமா எதனாவது டவுட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து நம்ம சேனல்ல பிஎம் கிசான் ஃபண்ட் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதை செக் பண்ணி பாருங்க. உங்க டவுட்ஸ்க்கான பதில் அந்த ஒரு பிளேலிஸ்ட்ல இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க, நான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல போடுறேன். இதே போல அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான கண்டென்ட் ரெகுலரா பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. டாடா பை பாய். அடுத்த நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்ல பார்க்கலாம். இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்க விவசாய சொந்தங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.